ஆஹ் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எனது பெயர் கமலிகா ஸ்ரீ. கன்னியாகுமரி அரசு மருத்துவக் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு எம்பிபிஎஸ் படித்து வருகிறேன். இன்னைக்கு எனக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு என்னன்னா, பி எஃப் ஸ்கின்னர் அவர்களின் மனித மனநலத்திற்கான பங்களிப்புகள் அறிமுகம். இப்போ பி எஃப் ஸ்கின்னர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் ஒரு அமெரிக்க நாட்டை சேர்ந்த உளவியலாளர், அதாவது சைக்காலஜிஸ்ட். அவர் வந்து பிஹேவியரிசம், அதாவது நடத்தைவாதம் மீதுக்கு அவர் ஒரு நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் அப்படிலாம் பண்ணி ஆஹ் நிறைய ஃபைண்டிங்ஸ் வந்து ப்ரொப்போஸ் பண்ணியிருக்காரு. அவரோட முக்கிய கண்டுபிடிப்புகள்லாம் எதுல ரொம்ப மையமா இருக்கு அப்படின்னா, நடத்தை மாற்றம், அதாவது பிஹேவியர் மாடிஃபிகேஷன், பதட்ட மேலாண்மை, ஆங்ஸைட்டி மேனேஜ்மெண்ட் மற்றும் நேர்மறை வலுவூட்டல். இது வந்துட்டு அவரோட மைய கருத்துக்களா இருக்கு. ஓகே, இப்ப இவருடைய மனநல மருத்துவத்திற்கான பங்களிப்புகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இரண்டு விஷயங்கள் இருக்கு. முதல்ல ஸ்கின்னர் பெட்டி, இரண்டாவது செயல்பாட்டு கற்றல் கோட்பாடு, அதாவது ஆப்பரண்ட் கண்டிஷனிங் தியரி. முதல்ல ஸ்கின்னர் பெட்டி. இந்த ஸ்கின்னர் பெட்டியோட இன்னொரு பெயர் வந்து இயக்க கண்டிஷனிங் அறை. இது வந்து ஒரு விலங்கினுடைய நடத்தை, அதாவது பிஹேவியரை படிக்க நம்ம பயன்படுத்திக்கிற ஒரு கருவி. இப்ப வலது பக்கத்துல இருக்கிற படம் தான் பாத்தீங்கன்னா இந்த ஸ்கின்னர் பாக்ஸ் அப்படிங்கக்கூடிய இந்த இயக்க கண்டிஷனிங் அறை. இதுக்குள்ள பொதுவா ஒரு விலங்கு வைக்கப்படுது. இது ஒரு எலியா இருக்கலாம், இல்ல ஒரு புறாவா இருக்கலாம். இதுல என்னென்ன பகுதிகள் பார்ட்ஸ் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ரெஸ்பான்ஸ் லிவர் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு நெம்புகோல், லவுட் ஸ்பீக்கர்ஸ் அண்ட் லைட்ஸ் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒலி அண்ட் மற்றும் ஒலி, ஃபுட் டிஸ்பென்சர் அப்படின்னு இருக்கிற அது வழியா அந்த விலங்குக்கான வெகுமதி உணவு வழியா கிடைக்குது. அடுத்ததாக எலக்ட்ரிஃபைட் கிரிட் அப்படின்னு இருக்கிறது, அது வழியா மின்சாரம் பாஞ்சு அந்த விலங்குக்கான தண்டனை கிடைக்கும். இப்போ இங்க வைக்கப்பட்டிருக்கிற விலங்கு ஒரு செயலை சரியா செஞ்சது அப்படின்னா அதுக்கு ஒரு வெகுமதி கிடைத்து நேர்மறை வலுவூட்டல் அப்படிங்கிறது நடைபெறுது, அதாவது பாசிட்டிவ் ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட் நடைபெறுது. சில நேரங்கள்ல இந்த விலங்கு தவறான செயலை செஞ்சா அதுக்கு நேர்மறையா ஒரு தண்டனை தரு வருது. ஓகே, இந்த பெட்டிக்குள்ள வைக்கப்பட்டிருக்கிற விலங்கு வந்து ஒரு செயலை செய்யறதுக்கு கத்துக்கணும். அந்த செயல் வந்து அந்த நெம்புகோலை செயல்படுத்துறதா இருக்கலாம், இல்ல ஒரு ஒலி அல்லது ஒலிக்கு அது பதிலளிக்கிறதா இருக்கலாம். இப்போ இந்த விலங்கு அந்த செயலை சரியா செஞ்சிருச்சு அப்படிங்கிற பட்சத்துல அதுக்கு ஒரு வெகுமதி கிடைக்க போகுது. அந்த வெகுமதி உணவாக இருக்கலாம், அல்லது ஒரு சத்தமான அலாரம் அதிலிருந்து தப்பிக்கிறதாக இருக்கலாம். இப்போ ஒரு செயலை செஞ்ச பிறகு அந்த விலங்குக்கு ஒரு வெகுமதி கிடைச்சா அந்த செயல் மீண்டும் நிகழ்வதற்கான வாய்ப்பு அதிகம், அதாவது பாசிட்டிவ் ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட் அப்படின்னு ஸ்கின்னர் சொல்றாரு. அதே இந்த செயலை தொடர்ந்து அந்த விலங்கு அந்த செயலை தவறா செஞ்சது அப்படின்னா ஒரு தண்டனை வழங்கப்படுது. அப்படி ஒரு தண்டனை வழங்கப்படும் பொழுது அந்த செயல் நிகழ்வதற்கான வாய்ப்பு குறைவு அப்படின்னு ஸ்கின்னர் சொல்றாரு. இப்போ இந்த ஸ்கின்னர் பெட்டியில் இவர் செஞ்ச சோதனைகள் மூலியமா இவர் வந்து இந்த செயல்பாட்டு கற்றல் விதி அப்படிங்கிற ஆப்பரண்ட் கண்டிஷனிங் தியரியை சொல்ல வராரு. அது என்னன்னு பார்க்கலாம். செயல்பாட்டு கற்றல் விதி. ஸ்கின்னரை பொறுத்த வரைக்கும் நடத்தை அப்படிங்கிறது மூணு காரணிகளால பாதிக்கப்படுது, that is three factors. முதல்ல தூண்டுதல், அதாவது ஸ்டிமுலஸ். இப்போ இந்த அறைக்குள்ள வைக்கப்பட்ட ஒரு விலங்கு கிட்ட நம்ம நம்ம விரலால தொடுறோம் அப்படிங்கும்போது, நம்ம விரலால தொடும் பொழுது அதுதான் வந்து ஸ்டிமுலஸ். அந்த விலங்கு அதுக்கு எப்படி பதில் அளிக்குதுன்னா, விரலை விட்டு கிட்ட வரலாம், இல்லைன்னா அந்த விரலை விட்டு தள்ளி போகலாம். அதுதான் வந்து பதில் அல்லது ரெஸ்பான்ஸ். அடுத்தது விளைவு அல்லது கான்சிக்வன்ஸ். அடுத்த முறை அந்த செயல் நடக்கும் பொழுது அந்த விலங்கு ஒரு தண்டனையை பெற்றிருக்குதா இல்ல ஒரு வலுவூட்டலை பெற்றிருக்கா அப்படிங்கிறத பொறுத்துதான் அந்த செயலோட விளைவு இருக்க போகுது. இப்போ இது மூலியமா வந்து நடத்தை வந்து ஒன்னா வலுப்படுத்தப்படுகிறது, இல்லைன்னா பலவீனப்படுத்தப்படுகிறது. அது என்னங்கிறத அடுத்தடுத்து பார்க்கலாம். வலுவூட்டல். வலுவூட்டல்னா என்ன? முன்னாடியே சொன்ன மாதிரிதான் ஒரு செயல் மீண்டும் நிகழ்வதற்கான வாய்ப்பை அதிகரிப்பது அப்படிங்கிறது தான் வலுவூட்டல். இப்ப வலுவூட்டல் மூலியமா நமக்கு கிடைக்கிற நன்மைகள் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு செயலை செஞ்சு அதுக்கு நமக்கு ஒரு வெகுமதி கிடைத்து வலுப்படுத்த வலுப்படுத்தும் போது அந்த செயலை செய்யறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவேஷன் வரும். அதாவது அந்த செயலை செய்யறதுக்கு உந்துதலாக இருக்கும். அதே அதே மாதிரி நமக்கு அந்த செயல் வலுப்படுத்தப்பட்டு நமக்கு மோட்டிவேஷன் கிடைக்குது அப்படிங்கிற பட்சத்துல நம்ம அந்த செயலை வந்து அஹ் ஒரு கன்சிஸ்டன்சியோட, ஒரு நிலைத்தன்மையோட செஞ்சுக்கிட்டே இருப்போம். இதுதான் வலுவூட்டலோட பொதுவான நன்மைகள். இப்ப இந்த வலுவூட்டல் அப்படிங்கிறது இரண்டு வகையா பிரிக்கிறோம், பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ். அதாவது நேர்மறை வலுவூட்டல் மற்றும் எதிர்மறை வலுவூட்டல். நேர்மறை வலுவூட்டல் நேர்மறை வலுவூட்டல்னா என்னன்னா, ஒரு நடத்தை, ஒரு பிஹேவியரை ஊக்குவிப்பதற்காக இனிமையான ஒன்றை சேர்ப்பது. இப்போ உதாரணம், ஒரு வகுப்புல ஒரு ஆசிரியர் ஒரு தேர்வு சொல்றாரு. மாணவர்கள் பெரும்பாலானவங்க படிக்க மாட்டாங்க. அதே அந்த ஆசிரியர் தேர்வுல முதலிடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம் வரவங்களுக்கு நான் ஒரு பரிசு தரேன் அப்படின்னு சொல்லும் போது மாணவர்கள் அந்த பரிசுக்காகவாது படிக்க ஆரம்பிப்பாங்க. இறுதியில பயன்பட போறது மாணவர்கள் தான். படிச்சு நல்ல மதிப்பெண் வாங்கி பயன் பயன்பட போவது மாணவர்கள் தான். ஆனா அந்த படிக்கணும் அப்படிங்கிற நடத்தையை ஊக்குவிப்பதற்காக அந்த ஆசிரியர் வந்து பரிசு அப்படிங்கிற இனிமையான ஒரு விஷயத்த சேர்க்கிறாங்க. அதனால இது வந்து நேர்மறை வலுவூட்டல் அப்படின்னு ஸ்கின்னர் சொல்றாரு. இது மூலியமா மாணவர்களுக்கு கிடைக்கிற, மாணவர்கள் மனிதர்களுக்கு கிடைக்கிற நன்மைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த நடத்தையை மேம்படுத்துகிறது. நான் சொன்ன உதாரணத்துல படிக்கணும் அப்படிங்கிற நடத்தையை இன்னும் மேம்படுத்துது. இரண்டாவது, உறவுகளை வலுப்படுத்துகிறது. இதுக்கு ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம். பொதுவா சின்ன குழந்தைங்களுக்கு பகிர்ந்துக்கிற அந்த ஷேரிங் பழக்கம் அப்படிங்கிறது கம் குறைவா இருக்கும். அது ஒரு குழந்தை வந்து இன்னொரு குழந்தை கிட்ட தன்னோட பொருளை பகிருது அப்படிங்கும் போது நம்ம அதுக்கு ஒரு வலுவூட்டல் கொடுத்தோம், அஹ் தோல்ல தட்டி கொடுத்து, இல்ல அதுக்கு ஒரு பரிசு கொடுத்தோம் அப்படின்னா அந்த குழந்தைக்கு மற்றொரு குழந்தை கூட இருக்கிற உறவு வந்து இன்னும் மேம்படும். அதாவது உறவுகள் வலுப்படுத்தப்படுகிறது. அடுத்த நன்மை பார்த்தோம் அப்படின்னா வளர்ச்சியை மேம்படுத்தப்படுகிறது. ஒரு செயலை நம்ம வந்துட்டு ஒரு கன்சிஸ்டன்சியோட செய்யும் போது அந்த செய நம்மளுக்கே வந்து வளர்ச்சி வந்து மேம்படுத்தப்படுகிறது. எதிர்மறை வலுவூட்டல் ஆர் நெகட்டிவ் ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட். இது வந்து என்னன்னா ஒரு நடத்தையை ஊக்குவிப்பதற்கு விரும்பத்தகாத ஒன்றை நீக்குதல். இதுக்கு என்ன ஒரு உதாரணம் வந்து இது எல்லா வீட்லயும் நடக்கிறது தான். தேர்வு நேரங்கள்ல தொலைக்காட்சி பாக்குறத பெற்றோர்கள் நிறுத்துவாங்க. இது வந்து ஒரு எதிர்மறை வலுவூட்டல். எப்படின்னு பார்த்தோம்னா, தேர்வுல படிச்சு பயனடைய போறது அந்த மாணவர் தான். நல்ல மதிப்பெண் வாங்கி நல்ல கல்லூரி வாங்கி போக போறது அந்த மாணவர் தான். ஆனா அதற்கு தடையாக, அதாவது விரும்பத்தகாத ஒன்றா இருக்கிற இந்த தொலைக்காட்சியை பெற்றோர்கள் நிறுத்துறாங்க தேர்வு நேரத்துல. இது வந்து எதிர்மறை வலுவூட்டல் அப்படின்னு ஸ்கின்னர் சொல்றாரு. அடுத்ததா தண்டனை. தண்டனையிலையும் ரெண்டு விதங்கள் இருக்கும், நேர்மறை மற்றும் எதிர்மறை. அது என்னன்னு பார்க்கலாம். நேர்மறை தண்டனை அப்படிங்கிறது ஒரு நடத்தையை ஊக்கப்படுத்துவதற்காக விரும்பத்தகாத ஒன்றை சேர்ப்பது. இதுக்கு உதாரணம் பார்த்தோம்னா, அம்மா வந்து அஹ் சமைச்சிட்டு ஒரு சூடான பாத்திரத்தை இறக்கி வைக்கிறாங்க. அதை தொடாத அப்படின்னு சொல்லுவாங்க. அதையும் மீறி நம்ம தொட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு விரும்பத்தகாத ஒன்று நடக்குது. அதாவது நம்ம அதை தொட்டதுனால நமக்கு ஒரு தீக்காயம் அடையுது. அப்போ அஹ் இந்த நடத்தை இனிமே வந்து சூடான பாத்திரத்தை நம்ம தொடக்கூடாது அப்படிங்கிற நடத்தையை ஊக்கப்படுத்துறதுக்காக விரும்பத்தகாத ஒன்று, அதாவது தீக்காயம் அடைதல் அப்படிங்கிற சேர்க்கிறது தான் வந்து இந்த நேர்மறை தண்டனை. இப்போ இது மூலியமா வந்து இந்த நடத்தை மீண்டும் நிகழ்வதற்கான வாய்ப்பு குறைகிறது. எதிர்மறை தண்டனை இது என்னன்னா, ஒரு நடத்தையை ஊக்கப்படுத்த விரும்பத்தக்க ஒன்றை நீக்குதல். இது இந்த இதுக்கான உதாரணமும் வந்து பொதுவா நடக்கிறது தான். ஒரு குழந்தை அழுகுது, அது கையில ஒரு பொம்மை இருக்குன்னு எடுத்துக்கலாம். அந்த குழந்தை அழுகும் போது நான் அந்த பொம்மையை எடுத்துறேன். மறுபடியும் அந்த குழந்தை அழுகும் போதும் நான் அந்த பொம்மையை எடுத்துறேன். மறுபடியும் அந்த குழந்தை அழுகும் போது அதுக்கு என்ன தெரியும்னா, நம்ம அழுதா நமக்கு விரும்பத்தக்க ஒன்று, பிடிச்ச ஒண்ணு, அதாவது நம்ம பொம்மையை அவங்க எடுத்துட்டு போயிருவாங்க அப்படின்னு தெரிஞ்சு அந்த குழந்தை அழுகாம இருக்கிறது. அதுதான் வந்து எதிர்மறை தண்டனை. இப்போ நெக்ஸ்ட், இப்போ ஸ்கின்னர் அவர்கள் சொன்ன இந்த எல்லாமே வந்து எப்படி நம்ம மனித குலத்திற்கு பொருந்தது, பயனளிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா மூணு விஷயங்கள் இருக்கு. பெரும்பாலும் மூணு விஷயங்கள். முதல்ல வகுப்பறை மேலாண்மை மற்றும் ஒழுக்கம். ஒரு வகுப்பறை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சொல்ற வேலையெல்லாம் செஞ்சு வீட்டு பாடம் சரியா செஞ்சு நல்லா படிக்கிற மாணவர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி சொல்ற வேலைகளை அஹ் சரியா செய்யாத ஒரு மாணவர்களும் இருப்பாங்க, சில மாணவர்கள் இருப்பாங்க. இப்போ இந்த மாதிரி சரியா அஹ் படிச்சு சரியான செயல்களை செய்யற மாணவர்களுக்கு ஆஹ் ஆசிரியர்கள் வந்து நேர்மறை வலுவூட்டல் மூலமா பாராட்டு கொடுத்தாங்க அப்படின்னா அந்த மாணவர்கள் இன்னும் நல்லா அவங்களோட செயல்களை செய்வாங்க, இன்னும் நல்லா படிப்பாங்க, அவங்களோட நடத்தை மேம்படும். அதே செயல்களை சரியா செய்யாத மாணவர், உதாரணத்துக்கு முத நாள் கொடுத்த ஹோம்ஒர்க் வந்து பண்ணாத ஸ்டூடெண்ட்டுக்கு அடுத்த நாள் இன்னும் அதிகமா ஹோம்ஒர்க் கொடுக்குற, அடுத்த முறை அந்த ஸ்டூடெண்டோட மைண்ட் செட் வந்து நம்ம பண்ணலன்னா அடுத்த முறை இன்னும் அதிகமா கொடுப்பாங்க அப்படின்றதுனால மறுபடியும் அந்த அந்த செயலை அந்த மாணவர் வந்து மீண்டும் செய்யாமல் இருப்பார். விரும்பத்தகாத நடத்தை வந்து இங்கே குறைக்கப்படுகிறது. கற்றல் மற்றும் திறன்களை வடிவமைத்தல், லேர்னிங் அண்ட் ஸ்கில் ஷேப்பிங். ஆஹ் இது வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு செயல் இருக்கு அப்படிங்கும்போது நம்ம அதை சின்ன சின்ன செயல்களா உடைக்கிறோம். சின்ன சின்ன செயல்களா பிரிச்சு அந்த ஒவ்வொரு சின்ன செயலுக்கு அப்புறமும் ஒரு சின்ன வலுவூட்டல், அது ஒரு பின்னூட்டமா இருக்கலாம், அதாவது ஒரு ஃபீட்பேக்கா இருக்கலாம், ரைட் ஆர் ராங் சைனா இருக்கலாம், இல்ல பகுதி வரவு அதாவது பார்ஷியல் கிரெடிட்டாவும் இருக்கலாம். இதெல்லாம் செய்யும் போது அந்த பெரிய செயல் செஞ்சு முடிச்ச மாதிரியும் ஆச்சு, கல்வி நடத்தை எல்லாமே மேம்பட்ட மாதிரியும் ஆச்சு. அந்த செய்யற செய்யக்கூடியவர்கள் அவர்களோட பிழைகளை அங்கங்க சரிப்படுத்தவும் இது உதவுது. கல்வி தொழில்நுட்பம், தகவமைப்பு கற்றல் மற்றும் ஆன்லைன் தளங்கள். நம்ம இந்த கொரோனா நம்ம எல்லாரையும் உலுக்கி அடிச்சது எல்லாருக்கும் தெரியும். அந்த காலத்துல பிரபலமானதுதான் இந்த e learning and digital learning platforms. இந்த டிஜிட்டல் லேர்னிங் பிளாட்ஃபார்ம்ஸ் அப்படின்னா இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா மாணவர்களை படிக்க வைக்கணும். அதுக்காக அவங்களுக்கு வந்து சின்ன சின்ன வலு வலுப்படுத்துதல் கொடுக்குறாங்க. எப்படி அப்படின்னா, ஒரு செயலை செஞ்சு முடிச்ச உடனே பேட்ச் கொடுப்பாங்க, digital badge one two three அப்படிங்கிற மாதிரி, இல்ல ஸ்டிக்கர்ஸ் அந்த மாதிரி கொடுப்பாங்க. இல்லைன்னா உடனடியா பின்னூட்டம் கொடுப்பாங்க. நான் படிச்ச இடங்கள்லாம் ஒரு தேர்வு நான் எழுதுறேன் அப்படின்னா அந்த தேர்வோட என்னென்ன தலைப்புன்னு இருக்கும், அந்த தலைப்புல நான் எவ்வளவு தூரம் அஹ் படிச்சிருக்கேன், எவ்வளவு தூரம் தெளிவாக இருக்கிறேன் அப்படிங்கிறத உடனடியா ஒரு பின்னூட்டம் கொடுத்துருவாங்க, ஒரு ஃபீட்பேக் கொடுத்துருவாங்க. அது மூலியமா அந்த மாணவர் இன்னும் நல்லா படிச்சு அவங்க நடத்தையை மேம்படுத்தி படுத்திக்க முடியும். அடுத்தது தகவமைப்பு அமைப்புகள் அப்படிங்கிறது இந்த அடாப்டிவ் லேர்னிங். இப்ப மாணவர்கள் வந்து எல்லாரும் ஒரே வேகத்துல இருக்க மாட்டாங்க. சிலர் வேகமா படிப்பாங்க, சிலர் மெதுவா படிப்பாங்க. இப்ப ஒரு மாணவரோட கற் கற்கும் வேகத்தை வச்சு அதை அடிப்படையா வச்சு அவங்களுக்கான நிலைகள், அதாவது அவங்களுக்கான லெவல்ஸை செட் பண்றது தான் வந்து இந்த அடாப்டிவ் லேர்னிங். இப்போ இறுதியில நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஸ்கின்னர் அவர்கள் வந்து அவருடைய பங்களிப்புகள் நாளைய தலைமுறையான குழந்தைகளுக்கு மிகவும் அஹ் அவங்களுடைய மனநலம், அஹ் படிப்பு அனைத்துலயும் இவருடைய வலுவூட்டல், தண்டனை இது எல்லாமே வந்து அப்ளை ஆகுது. நன்றி.